Hello friends, welcome back to Laxmi's illam. நம்ம சேனல்ல ஏழு நாள் ஏழு குழம்பு வகைகள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே ஃபோர்ல கடுகு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸிங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம குழம்பு வகைகள் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடுகு குழம்புக்கு பேன் நல்லா ஹீட் ஆயிட்டோன்னே துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பேன் வச்சுட்டு பேன் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாதி ஆட் பண்ணிட்டு பாதி வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி கடுகும் துவரம்பருப்பும் வறுத்து வச்சுக்கலாம், அதையும் சேர்த்து இதில் கூட அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சிட்டோன்னே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்க வெங்காயம் தக்காளி கடுகு துவரம் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காய தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னே இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க கடுகு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளியை கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இது மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க குழம்ப. இப்போ சூப்பரான கடுகு குழம்பு ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கடுகு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
மறக்காம Laxmi's illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.